I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போக், Paris பத்து. எம் தமிழ் காட்சி ஊடகம் தொடர்பாக நாங்கள் தினமும் பேசி வருகின்றோம். தினமும் நீங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்கள் வேண்டுகோளை ஏற்று அத்தோடு நீங்கள் விருப்பத்தோடு எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்றீர்கள். அதற்கு என்றென்றும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தின் பல்வேறு திட்டங்கள் அவை பற்றி அவ்வப்பொழுது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த திட்டங்களில் நிச்சயமாக நீங்களும் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள் என்பதையும் நினைவூட்டிக் கொள்கின்றோம். இனிவரும் நாட்களில் எவ்வகையான நிகழ்ச்சிகள் பலர் எம்மை சந்திக்கின்ற பொழுது இதிலே அதனை செய்யலாம் இதனை செய்யலாம் என்றெல்லாம் ஆலோசனை கூறுகின்றீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நாங்கள் மனதில் எடுத்திருக்கின்றோம். அவற்றை மேற்கொள்வதற்காக முயற்சிகளும் மேற்கொண்டு வருகின்றோம் என்பதை மகிழ்வோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது நீங்கள் இந்த காட்சி ஊடகத்தில், எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் செலுத்தி வருகின்ற அக்கறைக்கு நாங்கள் நன்றியாக இருக்கின்றோம். நீங்கள் தெரிவித்த கருத்துக்களை செயல்படுத்த முனைகின்றோம் என்பதை இப்பொழுது உங்களுக்கு தெரிய தருகின்றோம். இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யவில்லை என்றால் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
France குடியரசுத் தலைவர் உக்ரைன் தொடர்பான விடயங்களில் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றார். இந்த விடயம் தொடர்பாக அமெரிக்க அதிபருடன் பேச்சுக்களை முன்னெடுப்பதற்காக குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அமெரிக்காவுக்கு பயணமாக உள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபட்டு வருகின்றார்.
அவர் தொடர்ச்சியாக பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்றார். இதேபோன்று Paris இல் எமனுவல் மேக்ரோ பல நாட்டு தலைவர்களுடன் தொடர் சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்றார். திங்கட்கிழமை நடைபெற்ற ஐரோப்பிய பாதுகாப்பு மாநாட்டில் உக்ரைன் யுத்தம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. பின்னர் புதன்கிழமையும் பல ஐரோப்பிய, ஐரோப்பா அல்லாத நாட்டு தலைவர்களுடன் அவர் உரையாடியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபருடன் சந்திப்பை மேற்கொள்வதற்காக குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனுடன் பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமரும் வாஷிங்டனுக்கு பயணிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மீது லோரோ ஜாக்கோபெல் பெரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார். ஐரோப்பிய தலைவர்களுடன் உக்ரைன் பிரச்சினை குறித்து மேக்ரோன் நடத்தும் கூட்டங்கள் தொடர்பாகவே இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. எந்தவிதமான பிரயோசனமும் அற்ற கூட்டங்களில் மேக்ரோன் பேசி வருகிறார். இவரது கூட்டங்கள் திடீர் திடீரென நடத்தப்படுகின்றன என்றும் அவை முக்கியத்துவம் வாய்ந்தவை அல்ல என்றும் அந்த விமர்சனத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட இந்த விமர்சனம் என்பது எமனுவல் மேக்ரோனின் அரசியல் நடவடிக்கைகளை எதிர்த்து வரும் தேசிய கூட்டணியின் ரசம்பிளுமோ நேஷனலின் நிலைப்பாட்டை எடுத்து காட்டுகிறது. இது உக்ரைன் பிரச்சனையில் பிரான்சின் பங்களிப்பையும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அவரது தலைமையையும் கேள்விக்கு உள்ளாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றன. உக்ரைன் ஐரோப்பிய பாதுகாப்பு தொடர்பாக France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தொடர்ச்சியான ஆலோசனைகளை நடத்தி வருகின்றார். இந்த ஆலோசனையில் குறிப்பாக பாதுகாப்பு முயற்சிகளுக்கான நிதி அளிப்பின் அளவு குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தின் நோக்கம் என்ன மற்றும் இது தேசிய ஒற்றுமைக்கான அழைப்பா என்பது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் மேக்ரோ தனது முயற்சிகளை கைவிடாது தொடர்ந்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய் Paris பத்து, லா ஷப்பேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய் Paris பத்து, லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டின் அரசியலமைப்பு சபையின் தலைவராக ரிச்சா ஃபெரோ தேர்ந்தெடுக்கப்பட்டமை குறித்து கடுமையான விமர்சனங்களும் சர்ச்சைகளும் எழுந்திருக்கின்றன. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த நியமனத்தை முன்மொழிந்திருந்தார். ஆனால் எதிர்க்கட்சிகள் மற்றும் சில சட்ட வல்லுநர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரிச்சா ஃபெரோ நியமனம் எதிர்க்கட்சிகளின் ஆதரவை பெறவில்லை. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாக்கெடுப்பில் அவரது நியமனம் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சபை தலைவராக ரிச்சா ஃபெரோ அரசியலமைப்பு மன்றத்திற்கு நியமிக்கப்பட்டது தொடர்பான வாக்கெடுப்பில் தேசிய கூட்டணி ரசம்பிளுமோ நேஷனல் உறுப்பினர்களின் வாக்குகள் முக்கிய பங்கு வகித்தன. மரின் லு பென் இந்த நியமனத்தில் என்ன பங்கு வகித்தார் என்பது குறித்து இப்பொழுது கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. France நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் குடியேற்றவாசிகள் திருமண பதிவு செய்து கொள்ள முடியாது. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்த அகதிகள் மற்றும் குடியேற்றவாசிகள் திருமண பதிவு செய்வதை தடை செய்ய வேண்டும் என மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் திருமணத்தை தடுக்க வேண்டுமா எனும் கேள்வி பொதுமக்களிடம் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பெரும்பான்மையானோர் தடுக்க வேண்டும் என்று கருத்து பதிவு செய்துள்ளனர். யூனியோ தே டெமோக்ரேட் அந்திபொந்தோ கட்சியைச் சேர்ந்த ஸ்டீபன் டெம்லி முன்மொழிந்த பிரேரணை செனட் சபையில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்த ஒருவர் திருமணம் செய்து கொள்வதை தடுக்க வேண்டும் என ஸ்டீபன் டிமிலி குறிப்பிட்டுள்ளார்.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபொபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
France நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் குடியேற்றவாசிகள் திருமண பதிவு செய்து கொள்ள முடியாது என்று அவர்கள் சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். அவருடைய திருமண பதிவுகளை தடை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பு பொதுமக்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்து கணிப்பில் பெரும்பாலானோர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் திருமணத்தை தடுக்க வேண்டுமா எனும் கேள்வி பொதுமக்களிடம் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பெரும்பான்மையானோர் தடுக்க வேண்டும் என்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். France நாட்டில் மிக அதிகமானவர்கள் இந்த கருத்துக்கு எதிராக, அதாவது அவ்வாறான திருமணங்கள் நடத்தப்படக்கூடாது என்பதற்கு சார்பாக பதிலளித்திருக்கின்றார்கள். சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்த ஒருவர் திருமணம் செய்து கொள்வதை தடுக்க வேண்டும் என இந்த கருத்து கணிப்பில் கேள்வி கேட்கப்பட்டது. அதில் எழுபத்தைந்து வீதமானவர்கள் தடுக்க வேண்டும் எனவும் இருபத்தைந்து வீதமானவர்கள் தடுக்க தேவையில்லை எனவும் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த கருத்து கணிப்பை C N News, Europe un, Le Journal du Dimanche ஆகிய ஊடகங்களுக்காக லென்சிட்டியூட் சிஎஸ்ஆ நிறுவனம் மேற்கொண்டிருக்கின்றது. இவை நாளை என்னவாகும் என்பது பாரிய கேள்வியாக இருக்கிறது. பிரான்சில் செயற்கை நுண்ணறிவு மிஸ்தல் ஆ இ ஆப் ஒரு மில்லியன் தரவிறக்கங்களை சந்தித்துள்ளது. தற்பொழுது அமெரிக்காவின் சட் ஜிபிடி சீனாவின் டீப்சீக் போல France நாடு அறிமுகப்படுத்தியிருக்கும் மிஸ்ட்ரல் ஏஐ ஆப் இதுவரை ஒரு மில்லியன் தரவிறக்கங்களை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Mistral A I app iOS, Android அலைபேசிகளில் இயங்குகிறது. மிஸ்ட்ரல் ஏஐ செயற்கை நுண்ணறிவு ஆப்பில் கேட்கப்படும் கேள்விகளுக்கெல்லாம் உடனடியாக பதில் அளிக்கப்படுகின்றது. அதேவேளை France தொடர்பான தகவல்கள் மிக துல்லியமாக மிஸ்ட்ரல் ஏஐ வழங்குகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிஸ்ட்ரல் ஏஐ பிரான்சுக்கு ஏற்ற வகையில் தகவல் திரட்டுக்களை கொண்டிருக்கின்றது. பிரெஞ்சு மக்களுக்கு பிடித்தமான ஆப் ஆக மிஸ்ட்ரல் ஏஐ மாறி வருகின்றது. தற்பொழுது வரை ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் இதை தரவிறக்கம் செய்து பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.